அவங்க எந்த பின்னணியில் அதை கொண்டார்கள் என்று தெரியவில்லை பொதுவாக இடதுசாரிகள் புதிய கல்விக் கொள்கையில் எதிர்மறையான விமர்சனங்களை கொண்டிருக்கிறார்கள் கேரள மாநில அரசு அதனை முழுமையாக விமர்சனத்துக்கு விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு ஏற்றுக்கொண்டிருப்பது அதிர்ச்சி நைனா நாயர் என்ன சொல்றாருன்னா அவங்க சகாதானே அவர்களே ஏத்துக்கப்புறம் தமிழ்நாட்டு ஏத்துக்கிறது என்ன தயக்கம் கேட்கிறாரு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் புரட்சிகரமான பல முடிவுகளை கடந்த காலங்களிலும் எடுத்திருக்கிறது இப்போதும் அதே வழியில் நம்முடைய மாண்புமிகு முழு முதல்வர் அவர்கள் பெரியார் அரசியல் பேரறிஞர் அண்ணா காட்டிய வழியில் இந்த நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார் எனவே தமிழ்நாடு பிறருக்கு முன்னோடியாகத்தான் இருந்திருக்கிறது வழிகாட்டியாக இருந்திருக்கிறது முன்மாதிரியாக இருந்திருக்கிறது இதிலும் தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடும் அதன் தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடும் நேற்று நான் அந்த வேண்டுகோளை வைத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறேன் என்ன வேண்டுகோள் என்றால் உடனடியாக தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டத்தை மாண்பு முதல்வர் கூட்ட வேண்டும் அதிமுக திமுக தலைமையிலான அனைத்து கூட்டணி கட்சிகளும் ஓரணியில் திரண்டு நின்று இந்த எஸ்ஐஆர் என்கிற நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் இதனை எதிர்த்து திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு கொடுத்திருக்கின்றன விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் வழக்கு கொடுத்திருக்கிறோம் வழக்கு நிலுவையிலே இருக்கிற போது அதனை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவது அல்லது முதல்வர் அவர்கள் விரைந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று வேண்டுகோள் நீங்க வரும் தேர்தலில் நடிகரோட கட்சி காணா போயிருமா அது மக்கள் முடிவு செய்வாங்க மகாபலிபுரத்துல வந்து கருவுல பாதிக்கப்பட்ட நாற்பது குடும்பத்தை சந்திக்கிறாரு அதை பத்திய முடியும்

பாஜக உள்ளிட்ட சங்கத் இந்த அவதூறுகளை பரப்புகிறார்கள் விமர்சனங்களை பரப்புகிறார்கள் எங்களை குறிவைத்து அரசியல் செய்கிறார்கள் எப்படியாவது திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையில் ஒரு விரிசலை ஏற்படுத்திவிட வேண்டும் என்பது அவர்களின் நோக்கமாக இருக்கிறது ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள் அதற்கு ஒருபோதும் திமுக தலைவரான கூட்டணி இடம் கொடுத்தார் ஆறுல வந்து கூட்டணி கட்சியா கூட்டணி ஆட்சியா முடிவுக்கு

பாஜக இன்னும் கூட்டணியை அமைக்கவில்லை போராடி சட்டமன்ற தேர்தலில் அபிப்பிராய் என்ன தாக்கம் என்பது தேர்தல் முடிவுக்கு பிறகு நாம் தெரிந்து கொள்வோம் இப்போதைக்கு அவர்கள் திமுக கூட்டணியை எதிர்ப்பதற்கு ஒரு அணியாகவே திரளவில்லை உதவிகளாகத்தான் சிதறி கிடக்கிறார்கள் எதிர்கட்சிகள் எனவே திமுக கூட்டணிக்கு பாஜக உள்ளிட்ட கட்சிகளால் எந்த பாதிப்பும் ஏற்படாது